மலந்தேன் கூட்டில் வந்து தேன் எந்தெந்த பார்ட்டில் இருக்கும் அப்படிங்கிறத நான் வந்து சொல்கிறேன். ஏன்னா நிறைய பேருக்கு தேன் வந்து எப்படி இருக்கும் எங்கே இருக்குன்றது தெரியல. அதனால ஹிந்திக்காரங்க நிறைய பேர் ஏமாத்திடுறாங்க.
ஆ போனோம் போனோம். அண்ணா திருப்பிண்ணா திருப்பிண்ணா, கொஞ்சம் திருப்பி போண்ணா. ஆ அப்படி போனா ஓடணும் ஓடணும்.
கூட கூட
இந்தா இந்த பிடிச்சிக்கோ. ஆ எல்லாம் பறக்குது. நானா அறுத்துண்ணா. ஆ இந்த வேலையெல்லாம் வேணாண்ணா, நீ பண்ணி விட்ணா, அறுத்து விட்டுண்ணா.
வீடியோ மட்டும் எடுப்பேன்.
ஒட்டுது மறுபடியும். அப்படியே பக்கத்தில் வச்சுட்டா இருக்கிறியா?
மேலே வரையா
அருடா, என்னடா பண்றது? ஈ எல்லாம் வந்துருண்டா மறுபடி.
மக்களே, அதாவது ஒரு கூடு தேன் கூடு இருக்கு அப்படின்னா இந்த மாதிரி பாட்டம் தளவுல மட்டும் தான் தேன் இருக்கும். ஸோ கீழெல்லாம் தேன் இருக்காது. மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட் டவுன்ல இருக்கு பார்த்தீங்களா, இங்கே மட்டும் தான் தேன் இருக்கும். இதெல்லாம் லார்வா மட்டும் தான். ஆக்சுவலாக தேன் டாப்ல தான் இருக்கும். ஸோ யாராவது இந்த மாதிரி கூட்டோட போட்டு வித்தாங்கன்னா அதை வந்து நம்பி வாங்காதீங்க. ஸோ நம்ம எடுக்கிற தேன் கூட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் கேஜி தேன் இருக்கும், நம்ம எடுத்துக்கலாம்.
சரி எடிட் பண்ணி போடுறா. ஈ எல்லாம் நிறைய வருதுடா. என்னை ஒரு போட்டோ எடுக்க
அப்படியே பெரிய பாருண்ணா, எப்படி எரியுதுன்னு மட்டும் பாருண்ணா.
எரிய வச்சு இப்பதான் வச்சுட்டு இருக்கேன்டா. என்னடா நான் மெதுவா அப்படியே புடிச்சிட்டு போறேன்னு.
குடிச்சுங்கண்ணா.
கூட
டேய் இருடா,
அண்ணா கீழே.
வாங்கினா இதை வாங்கினா
அண்ணா இதுல ஒண்ணுமே இல்லைண்ணா, இதை வாங்கினா.
அதை தூக்கி போடுறா, அது கீழே போட்டுறா.
ஐயோ கை காலு பாருண்ணா. அறுத்துண்ணா ஃபுல்லா ஃபுல்லா அறுத்துடு.
நல்லா தெரியுது, நான் தெரியல கூட பரவாயில்ல.
ஆ தெரியுது தெரியுது.
உடனே கவர் பண்ணணும்னா இன்னும் 1 கிலோமீட்டர் அந்த பக்கம் போகணும்.
ஆ அப்படி அறுத்துடு. இப்போ பக்கம் வருது இங்க,
எங்க தேவையோ அங்க போக வராது.
எனக்கு வருது இப்ப.
அதுதான் எங்க தேவையோ அங்க வராது.
அறுத்துடு அறுத்துடு. கண்ணுக்கு அண்ணா அறுத்துனா கீழெல்லாம்.
குண்டா நரம்பி போச்சே.
அறுத்து விட்றா.
எங்க கீழயா குண்டா நரம்பி போச்சுங்கிறேன்.
ஏண்டா இது வேணுமா? அந்த பிளேட்டு கொடு.
இப்பதானே எடுக்கிறேன், இருண்ணா. ஆ எடு எடு. கரெக்டா நான் நிக்கிற இடத்துக்கே போக வருதுண்ணா.
அதுல தேன் இருக்காடா?
இருக்குண்ணா, அதெல்லாம் தேனுக்கு.
இருக்குதுண்ணா.
கீழே அறுத்துடுண்ணா. ஏ கால் ஏ ஆக்ரோஷம் ஆயிடுச்சு. அவ்வளோதான் தேனு.